எனது பேர் அன்பும் பண்பும் நிறைந்த எனது இனிய தமிழ் மக்களே, உங்களிடத்திலே தொடர்ந்து நான் சில நாட்களாக பேசிக்கொண்டிருக்கிறேன். என்ன பேசிக்கொண்டிருக்கின்றோம் என்றால், சமுதாயத்தில் இன்றைய பெண்களின் நிலைமை என்ன என்பது பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். நிறைய பேர்கள் இந்த வீடியோவை பார்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். இப்படி பேசிக்கொள்வதனால் அது நடைபெறப் போவதில்லை. நீங்கள் ஒருவர் பார்த்தால் அது மினிமம் ஒரு ஐந்து பேருக்காவது அனுப்பிவிடுங்கள். நல்ல விஷயங்கள் போய் சேரட்டுமே. எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம், லைக் பண்ண வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். இது மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்துங்கள், அது போதும். ஷேர் பண்ணுங்கள், கேட்கட்டும் அனைவரும். இந்த தகவல் எல்லாம் அனைவரிடத்திலும் போய் சேரட்டும். நேற்று ஒரு பட்டிமன்றம் ஒன்றை செவிமடுத்தேன். பொதுவாக நல்ல விஷயங்கள் பேசிக்கொண்டிருந்தால் அதை நான் கவனிப்பேன். இது ஒரு நல்ல விஷயமாக தெரிந்தது. ஒரு கணவன் மனைவி, மனைவி கோபப்படவே மாட்டான், கணவனுக்கும் கோபம் வரும். அதை நாம் பிறகு பார்த்துக் கொள்வோம், எப்படி கோபம் வரும் என்பதை. ஒரு நாள் மனைவியிடம் மனைவியிடம் கேட்டால், உனக்கு கோபமே வராதா என்று. அவள் சொன்னாள், திருமணம் ஆன புதிதில் எனக்கு என்னுடைய பாட்டி ஒரு பெட்டி ஒன்று கொடுத்திருந்தார்கள். அதை உங்களிடத்திலே காமித்து விட்டு இது என்னவென்று கேட்கக்கூடாது, அப்படி என்னைக்கு நீங்கள் கேட்குறீங்களோ அன்னைக்கு நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொன்னது ஞாபகம் இருக்கா? இந்த விஷயம் உங்ககிட்ட இப்போ சொல்லியே ஆகணும், நான் சொல்லியே ஆகணும். இத்தனை ஆண்டு காலமாக இந்த ரகசியம் எனக்கு தெரியும், நீங்கள் அதை பார்க்கவே இல்லை. எனக்கு நன்றா தெரியும். நான் அடிக்கடி போய் செக் பண்ணுவேன், நான் வச்சபடியே தான் இருக்கேன். நீங்கள் இதுவரையிலும் அதை தொட்டு பார்த்ததே இல்லை, ஏன் என்னன்னு கூட போய் பார்த்தது இல்லை. என் வார்த்தைக்கு அவ்வளோ மதிப்பு கொடுத்துருக்கிறீங்க. சரி, இப்போ நீ கோபப்படுறதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? இருங்க, எனக்கு இது உங்ககிட்ட சொல்லனா இனி மனசு அப்படி வெடிச்சு போயிடும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருடங்களாக நம்ம வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
நான் இனியும் இது சொல்லாமல் விட்டால் அது என் மனம் ஆறுதல் அடையாது. ஆகையினால் அந்த பெட்டியை சற்று எடுத்து வாருங்கள் என்று மனைவி கூறுகிறாள். கணவனும், எந்த பெட்டி? அது அதுதான் நான் அன்றைக்கு சொன்னேனே, அந்த பெட்டியை சற்று எடுத்து வாருங்கள். எடுத்து வாருங்கள், திறந்து பாருங்கள். அதை நீ திறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறீ. பரவாயில்ல, நான் இப்போ சொல்லிட்டேனே, நீங்களாக திறந்தா தான் நான் செத்து போவேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ நான் தான் அதுக்கு முற்றுப்புள்ளி வைத்து வைத்து விட்டேன் அல்லவா. திறந்து பாருங்கள். திறந்து பார்த்தார், ஆச்சரியப்பட்டார். உள்ளே என்னமோ ஏதோ வச்சிருப்பா அப்படின்னு நினச்சா அதற்குள் இரண்டு பொம்மைகள் இருந்தது. இதற்கிடையில் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். இந்த பெட்டியை கொடுத்தது இந்த அம்மாவோட பாட்டி. கல்யாணமாகி புக்ககம் வந்த உடனே அந்த அம்மா பாட்டி வந்து ப மகளை வந்து பேத்தியை காதில் சொல்லியிருக்கா ஒரு கதையை. அதுதான் இதுவரையிலும் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ பெட்டியை திறந்து பார்க்கிற ரெண்டு பொம்மைகள் உள்ளே இருக்கிறது, ரெண்டு சிறிய பொம்மை. ஏம்மா இதைத்தான் இத்தனை காலமாக நீ ஒழிச்சு வச்சு நான் செத்து போயிடுவேன், இதெல்லாம் திறந்து போய் இதில் அப்படி என்ன ஒரு ரகசியம் இருக்குது, இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்கும்போது அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு கோபம் வரும்போதெல்லாம் ஒரு பொம்மையை செய்ய சொல்லி என் பாட்டி அன்னைக்கு சொல்லி என் காதில் சொல்லி கொடுத்தது. நான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து எனக்கு சொன்ன அறிவுரை அது. உனக்கு எப்பெல்லாம் கோபம் வருதோ அப்பெல்லாம் நீ ஒரு பொம்மையை செய்து இந்த பெட்டிக்குள்ளே வச்சு, அப்போ உனக்கு கோபம் தணிஞ்சு போயிடும், உன்னோட கவனமெல்லாம் அந்த பொம்மைக்குள்ளே இருக்கும். கணவன் மிகவும் சந்தோஷமாக, பரவாயில்லை, இந்த நாற்பது வருஷ காலத்துக்கு இடையில இரண்டே தடவை தான் நீ கோவப்பட்டிருக்க, உனக்கு கோபம் வந்திருக்கு, அதாவது என்னால் நான் ஏதாவது தப்பாக பேசினாலும் பிடிச்சா தானே உனக்கு கோபம் வரும், அது இரண்டே தடவை தான் வந்திருக்கு இல்லையா அப்படின்றப்ப கொஞ்சம் இருங்க, இன்னும் முடியல, அந்த பெட்டிக்கு பக்கத்தில் ஒரு கவர் ஒன்று இருக்குது, அதை எடுத்துகிட்டு வாங்க. ஆமாம், ஒரு கவர் ஒன்று இருக்குது பார்த்தேன், எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்தார். என்ன இது? திறந்து பாருங்க. திறந்து பார்க்கிறார், ஆச்சரியப்படுகிறார். என்னது ஏகப்பட்ட பணம், எண்ணி பாருங்க. பார்த்தா ஒரு லட்சத்துக்கு மேல் பணம் அதில் அடுக்கி அடுக்கி வச்சிருக்காங்க. இது ஏது இந்த பணம் என்று கணவன் கேட்கிறார். அப்பொழுது மனைவி சொல்லுகிறாள், நீங்க கேட்டீங்கல்ல ரெண்டு பொம்மை தான் இருக்கான்னு, இதெல்லாம் அந்த பொம்மை வித்த காசு தான்.
ஒரு லட்சத்துக்கு மேலே பணம் நான் வச்சிருக்கேன், நான் எத்தனை பொம்மைகள் நான் செஞ்சிருப்பேன், எத்தனை விற்று காசாக்கியிருப்பேன். இதிலிருந்து என்ன தெரியுது? ஒரு மனைவி ஆனவள் அவள் தன்னை பொறுமைசாலி ஆக்கிக் கொள்ள எப்படியெல்லாம் நடந்து கொள்கிறாள். ஒரு பெண் நினைத்தால் என்ன வேண்டுமென்றாலும் சாதிக்க முடியும். குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பெண் படும் பாடு இருக்கிறதே, இது சொல்லி புரிய வைக்க முடியாது. ஆகையினால் ஆண்களே, நானும் ஒரு ஆண் தான், நீங்கள் தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். நமக்குள் ஒளிந்து கிடக்கும் விஷயங்கள் நமக்கு தெரிவதில்லை, நல்லதானாலும் கெட்டதானாலும். ஒரு சில நமக்கு மேல் வயது உள்ளவர்கள், முதியவர்கள், விஷயம் தெரிந்தவர்கள், ஞானிகள் அதை எடுத்து சொல்லும் பொழுதுதான் நாம் இதை யோசிப்போம். இப்படி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இதுவரையிலும் தெரியாமல் போச்சே, இத்தனை காலமாக இதனுடைய மதிப்பு தெரியாமல் போச்சே, நம்ம கூட இருக்கிறது யாரு? உமையவள் அல்லவா? நான் சிவன் என்றால் அவள் உமையவள் அல்லவா? என்னில் பாதி அல்லவா அவள்? அவளுக்கு எவ்வளவு உரிமை நாம் கொடுத்தோம் இத்தனை காலம். அவளை இத்தனை நாள் நாம் வந்து தேகோபதிரவம் பண்ணோம், மன ரீதியாக அவளை மிகவும் வருத்தப்பட வச்சிருக்கோம். எதை செஞ்சாலும் அவளை குற்றம் கூறிக்கொண்டு ஏன் கையை கூட வைத்திருப்பார்கள். இதெல்லாம் எவ்வளோ பெரிய தவறு என்று யோசிக்கக்கூடிய நேரம் அது. அது நாம் யாராவது எடுத்து சொல்லும்போது தான் நம்ம யோசிப்போம். ஏன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு நம்ம அடி மனசில் அது அப்படித்தான் இருக்கும். அது யாராவது எடுத்து வெளியே கொண்டு வரும்போது தான் அதனுடைய அருமை பெருமை புரியும். அது சொல்வதற்கு ஒருவர் வேண்டும். அப்படி என்னை எடுத்துக்கொள்ளுங்கள், என்னை திட்டாதீர்கள், தயவு செய்து மோசமான கமெண்டுகளை போடாதீர்கள். நல்லது சொல்வதற்கென்றே வந்திருக்கிறேன். அதற்கு அதற்காக வந்து பெண்கள் மட்டும் நல்லவர்கள், ஆண்கள் எல்லாம் கெட்டவர்கள் என்று நான் சொல்லவில்லை. ஆண்களிலும் மென்மையானவர்கள், மேன்மையானவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பெரும் பகுதி இன்னைக்கு நாட்டில் என்ன நடக்குது? ஒரு பத்திரிகையை எடுங்க, ஒரு தொலைக்காட்சியை பாருங்கள், எதிலுமே பெண்கள் பாதிக்கப்படுவதைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு முக்கியமான ஒரு காரணமும் உண்டு. இன்று லெஹரி, அதாவது போதை தலைக்கேறி இளைஞர்கள் மிகவும் கெட்டு போய் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அரசாங்கம் தான் ஒரு பதிலடி கொடுக்க வேண்டும். அதற்கு எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது, போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அவர்களெல்லாம் கையை கட்டி அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் மேலிடத்திலிருந்து அரசியல்வாதிகள், ஏய் போ உன் ஆஃபீஸில் வந்து சேரில் போய் உட்காருவோம். ஏன்னா இன்றைக்கி அரசியல்வாதிகளுடைய சப்போர்ட்டில் தான் இது போன்ற பெரிய மாஃபியாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. இதனால் எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நான் உண்மையைத்தான் சொல்கிறேன். இதற்கு அரசியல்வாதிகள் நாடு எப்படி போனாலும் நமக்கு என்ன, நமக்கு நம்மளுடைய ஓட்டு வங்கி பாதுகாக்கப்பட்டால் போதும் என்று நினைக்கிற அந்த மனோபாவத்தை மாற்றி எடுக்க வேண்டும். பொதுமக்கள் தான் உங்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டாமா? சரி, நல்லது செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, ஏன் கெடுதல் செய்கிறீர்கள்? நாளைக்கும் நீங்கள் அந்த இடத்துல உட்காரணுன்னா இந்த மக்கள் தானே ஓட்டு போட்டாகணும். அவர்களுடைய விலை மதிப்பற்ற வாக்குகளில் செலுத்தினால் மட்டுமே நீங்கள் அந்த இடத்துல உட்கார முடியும். அவர்களை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். அந்த இளைய சமுதாயம், குழந்தைகள், ஸ்கூல் படிக்கின்ற குழந்தைகள், பள்ளிக்கூடத்தில் ஏழாவது எட்டாவது படிக்கின்ற குழந்தைகள் வரை இன்றைக்கு அந்த போதைக்கு அடிமையாகி தத்தளிக்கின்றார்கள். அதாவது போதை என்பது ஒரு லிக்கர் ஷாப்பில் போய் நம்ம வந்து ஒரு பிராண்டி, விஸ்கி, ரம்மு, வைனு இது கூட இரண்டாவது பட்சத்தில் வச்சுக்கலாம். இந்த எம்டிஎம்ஏ போன்ற லஹரி வஸ்துக்கள் நாட்டில் இன்று அரிசி எப்படி கடைகளில் விற்கிதோ அதை போன்ற இன்னைக்கு வீதி வீதியாக ஆட்களை வைத்து கொண்டு விற்று கொண்டிருக்கிறார்கள். சின்ன குழந்தைகளுக்கு மிட்டாய் சாக்லேட்லேயே அந்த போதையை கலந்து கொடுத்து சின்ன வயசிலிருந்தே அவங்களை தன் பக்கம் ஈர்த்து ஏன் அவரை ஒரு கேரியராக கூட ஆக்குறாங்க. மெயினாக காலேஜுகளெல்லாம் பாருங்கள், அவங்களுக்கு ஒரு கேரியர் தேவை. ஸோ அதற்காக அவனுக்கு இதாக பாரு, உனக்கு மாதம் ஒரு ஒரு லட்ச ரூபா நான் ஏற்பாடு பண்ணுறேன். அவன் காலேஜில் வந்து அவனுக்கு ஒரு லட்ச ரூபா கிடைக்குதுன்னா அவன் அங்கே ஹீரோ இல்லையா? அதுக்காக என்ன வேணாலும் செய்வான். அவனுக்கு அப்போ யோசிக்கிற சக்தி கிடையாது. கிளையிலேயே வெப்பமர உச்சியில் நின்று பேயென்று பேயொன்று ஆடுதென்று விளையாட போகும்போதே சொல்லி வச்சாங்க, உன் வீரத்தே முளையிலேயே கிள்ளி வைத்தாங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதிய பாடல். அந்த வீரத்தை அவன் போக வேண்டிய பாதையை குறுக்கிட்டு தவறான பாதையிலே அவனை செலுத்தி இன்றைக்கு வளர்ந்து வரும் இளைஞர்களை கெடுத்தி தயவு செய்து விட்டு விடுங்கள். வயதானவர்கள் எக்கேடு கெட்டால் போகட்டும், அவங்களுடைய காலம் முடிந்து விட்டது. அவர்கள் உபயோகித்தால் பரவாயில்லை, எக்கேடு கெட்டால் போகட்டும் என்று வைத்துக் கொள்ளலாம். வளர்ந்து வரும் புது தலைமுறை நாட்டின் நாளைய நாயகர்கள், அவர்களும் வாழ வேண்டாமா? நீங்களாம் வாழ்ந்துட்டீங்க, அவர்களுக்கும் வாழ ஒரு வாய்ப்பு கொடுத்து நீங்கள் உங்களால் முடியவில்லை, உதவி செய்ய முடியவில்லை என்றால் பரவாயில்லை, அவர்களை கெடுக்க முயற்சி பண்ணாதீர்கள். ஸோ இது போன்ற அவலங்கள் நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. தாய்மார்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டும். வீட்டில் இருந்து தான், வீட்டிலிருந்து கவனிக்கவில்லை என்றால் தன் குழந்தை நல்ல பையன், அவன் எனக்கு தெரியும், அவன் அது மாதிரி தப்பான வேலையை செய்ய மாட்டான் என்று கூறுப கூறுபவர்கள் தான் இன்றைக்கு அதிகமான தாய்மார்கள். ஸோ தாய் தந்தையர்கள் இருவரும் அப்படித்தான் இருக்கிறார்கள். ஏன் என் பையன் அப்படியெல்லாம் பண்ண மாட்டான், தப்பு. அதிகமான நம்பிக்கை வைத்து விடக்கூடாது. அப்பப்போ அவனோட பேகை செக் பண்ண வேண்டும். அவனுடைய அறைக்கு போய் அவனுடைய பொருள்கள் வைத்திருக்கும் இடத்தை செக் பண்ண வேண்டும். அவன் என்ன வைத்திருக்கிறான், அவன் மேலே அவன் நம்பிக்கையில் செய்யவில்லை, அவன் தவறான பாதையில் போய்விடக்கூடாது என்பதற்காக சொல்கின்றோம். இதே வந்து ஆ அப்படியெல்லாம் பண்ண மாட்டான், அது மான பிரச்சனை எனக்கு, அது நினைச்சீங்கன்னா குழந்தைங்க நாளைக்கு கெட்டு போயிடுவாங்கம்மா. எல்லாம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் ஒன்றுமே செய்ய முடியும். ஸோ கணவன் மனைவி இருவரும் இந்த விஷயத்திலே துடிப்பாக இருக்க வேண்டும், அறிவோடு செயல்பட வேண்டும். இன்றைக்கு நம்ம சமுதாயத்தில் பெண்கள் விஷயமாக நான் பேசிட்டு வந்த இடையில ஒரு நல்ல சப்ஜெக்ட் அது உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன், சொன்னேன். மிகவும் நேரம் கடந்து விட்டது. பெரிய காணொளி என்றால் உங்களுக்கும் அது கேட்பதற்கு போரடிக்கும். ஆகையினால இன்றைக்கு இத்துடன் நிறுத்திக் கொள்கிறேன். நாளைக்கு மறுபடியும் வர்றேன். நீங்கள் எப்போ வேணாலும் பார்க்கலாமே, எப்போ வேணாலும் என்னை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். அனைவரும் நலமாக இருக்க வேண்டும். அனைத்து சுகபோகங்களும் பெற்று நல்வாழ்வு வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி அந்த இறைவனை கேட்டுக்கொண்டு, அந்த ஈசனையே கேட்டுக்கொண்டு, என் உமையவளை கேட்டுக்கொண்டு பிரார்த்தனை பண்ணி நீங்கள்லாம் நல்லா இருக்க வேண்டும், அமைதியாக வாழ வேண்டும், இன்பமாக வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம் இனியவர்களே. நன்றி, நமஸ்காரம்.